ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இன்று செவ்வாய்க்கிழமையில் இதை கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். இது திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேள். ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான நல்லதொரு செய்தியும் நல்லதொரு அற்புதங்களும் இரட்டிப்பு சந்தோஷங்களும் உனக்கு நடக்கப் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. வலி, வேதனை, கஷ்டம், கடன் என்று புலம்பி தள்ளுவதை விட்டு விட்டு முருகா முருகா என்று என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. பிறகு பார், உனக்கு கற்களும் முட்களுமாக மாறிவிடும். கவலைப்படாதே, அதெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறும். அந்த நேரம் எல்லா வேதனைகளில் இருந்தும் நீ நிச்சயமாக விடுபடுவாய். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் என் கண்ணுக்குள் உன்னை வைத்து பாதுகாப்பாக இருக்கிறேன். உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்ததே கிடையாதல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நிறைவேற்றித்தானே தருவேன். இதோ நீ நினைக்க முடியாத ச சிந்தித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு வாக்காக உனக்கு வாக்களிக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இதோ ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. அன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். என் செல்லமே, உன் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் முடிவுக்கு வரும். கவலைப்படாதே. நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. உன் கனவுகள் எல்லாம் நிஜமாக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். இனி நீ நிம்மதியாக இரு, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நீ நினைத்தபடி உன் கைகளில் எல்லாவற்றையும் சேர்க்கப் போகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. ஏனென்றால் தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. நீ உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதையே சொல்லும், அதையே செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்றுவிடு. உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்துவிட்டு நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது. எதை நினைக்கிறாயோ அது நடக்கப் போகிறது. ஆகவே நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய். நீ சிரித்த நாட்களை திரும்ப பெறப்போகிறாய். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதம் ஒவ்வொன்றாக நிகழத்தான் போகிறது பாரேன். உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய். மகிழ்ச்சிதானே என் செல்லமே. இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள்.
இதோ உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன். உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, ஏனென்றால் எல்லா சூழ்நிலைகளும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமை அமையப் போகிறது. பிறகு ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க வாழப்போகிறாய். இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் ஒரு மங்களகரமான நிகழ்வு உன் இல்லத்தில் நடைபெறும். ஆம் செல்லமே, அது உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை சரி செய்து விட்டேன் இந்த முருகப்பெருமான். முருகா முருகா என்று நம்பிக்கையோடு இரு. நீ பட்ட துன்பங்கள் போதும். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரும்படி செய்வேன். உன் செவிகள் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும். ஆம் செல்லமே, செல்லப்பிள்ளை, நீ சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கின்றாய். ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஏன்? ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு என்றுதான் உன்னிடத்தில் நான் பலமுறை சொல்லுகிறேன். வாழ்வில் வெற்றி அப்படி இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை உனதாக மாறிவிடும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி உனக்கு நிச்சயம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கிறாய் என்று அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். நீ மன அமைதியுடன் இருந்தால் மட்டுமே இப்பொழுது நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று அர்த்தம். ஆகவே உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் இதோ சூரியனை கண்ட பனி போல் விலகப் போகிறது. இந்த முருகப்பெருமான் உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். ஏனென்றால் உனக்கு அதிர்ஷ்டமான நேரம்தான் இது உனக்கு. ஆம் செல்லமே, நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். இவை அனைத்தும் இன்னும் சில தினங்களில் நடக்கும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். ஏனென்றால் என்னை நீ முழுமையாக நம்பிவிட்டாய். என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ உன்னுடைய உன்னுடைய செயலை செய்து கொண்டே இருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் செல்லப்பிள்ளையை நான் ஏமாற்றுவேனா? நிச்சயமாக இதை கேட்டு முடித்த நேரத்தில் அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்திகள் வரும். நான் சொன்ன ஒவ்வொரு செய்தியும் உன்னை அடுத்தடுத்து வந்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில், ஆழ்ந்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கும் என் செல்லமே.
என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைதானே. இன்னும் அறுபது நிமிடங்களில் உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றித் தரப்போகிறேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அவர்களிடம் அதை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பது நல்லது. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. ஆகவே நீ எதற்காக அமைதியாய் இருக்கிறாய் என்றும் அவர்களுக்கு தெரியும். கவலைப்படாது, எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்தாலே மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன், காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க இதோ உன்னிடத்தில் வந்துள்ளேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே, கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் கலங்கக்கூடாது. ஏனென்றால் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் எனது விரல் நுனியில் உள்ளது என்பதை முதலில் புரிந்து கொள். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது முற்றிலும் தவறு என் செல்லமே, முற்றிலும் தவறு. இந்த தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் உனக்கான வாழ்வில் வெற்றி பெற முடியாது. முருகா, கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான், நல்லது மட்டுமே செய்யும் நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புகிறாய். உன் நல்ல எண்ணங்களை நான் நல்ல எண்ணங்கள், உன் நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி அடையச் செய்யும். நிதானம் ஒன்றே உன் நல்வழிக்கு உன்னை கொண்டு செல்லும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.